வணக்கம் பழனி சார், நீங்கள் கேட்ட கேள்வி எனக்கு புரியுது. ஆன்மாக்களோட தொடர்பு கொள்ளும் பொழுது தொடர்பு கொள்ள நாம் எப்படி தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்னங்கிறத பற்றி கேட்டேன். என்ன மாதிரியான ஒரு ப்ரொசீஜர், என்ன மாதிரியான வழி வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள் இருந்தால் ஆன்மாக்களோட தொடர்பு கொள்ளலாம் அப்படின்றது இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. அது புரியுது. இதுக்கு முன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தை தான் நான் சொல்கிறேன். ஆன்மாக்கள்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடாக இருந்தாலும் இறைசக்திங்கிற ஒரு நிலைக்குள்ள நம்ம, அதாவது அந்த தெய்வ சக்திகள் நம்ம கூட இருந்து நமக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு இது இருந்தாலும், இதுக்கு தான் வந்து காலையில் கூட நான் வந்து அந்த <clears throat> நண்பர்கள் ஜோதிட நிலையில் கன்சல்ட் பண்ணாங்கல்ல, அந்த இதை வந்து அதனால தான் நான் அப்ஜெக்ஷன் எதுவும் சொல்லாமல் இருந்தேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் பேஸ்டு நீங்களாம் தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு. நம்முடைய ஜாதகத்தின் ரீதியாக இந்த பலாபலன்கள் நமக்கு உண்டா அப்படின்றது தான். அவங்க அழகாக ஒரு சில இதெல்லாம் வாய்ஸ் மெசேஜ்லேயும் அந்த மெசேஜாகவும் கொடுத்துருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாங்கள் எவ்வளோ தான் சொல்ல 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 அது என்ன அது என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்கல்ல. அப்படிங்கும்போது ஜாதக ரீதியாக இவைகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கான்னு நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. அவங்க சொல்லியிருக்கிற முறை பிரகாரம் இதைத்தான் நான் மறைமுகமாக சொல்லிகிட்டு இருந்தேன். உங்கள் ஜாதக ரீதியாக வந்து இந்தந்த கோள்கள் இப்படி இப்படி இருக்கணும், ஒரு சில அமைப்புகள் இருக்குது, அதெல்லாம் இருந்துச்சுனாக்கா தெய்வ சக்திகளும் அமான் அமானுஷ்யங்களும் ஆன்மாக்களும் நம்மளோட தொடர்பு கொள்ளும், அதை உபயோகப்படுத்திக்கலாம். அந்த தகுதி நிலை இல்லை என்றால் அவர்களுக்கு முயற்சி பண்ணாலும் வராது அப்படின்றது தான். இதுக்கு முன் ஒரு ஒரு பாயிண்ட்டை நான் சொல்லக்கூடிய விஷயம் இருந்தால், முற்பிறவியின் இறையாசி, அந்த முற்பிறவியின் இறை ஆசி இருந்துச்சுனாலே நம் இந்த பிறவியில் பிறக்கும்போது வந்து இந்த கிரக நிலைகள் இப்படி கரெக்டாக காட்டும். நீ முயற்சி பண்ணீங்கன்னா இதெல்லாம் உனக்கு நடக்கும்டா அப்படின்ட்டு. அது ஒன்று. ரெண்டாவது வந்து நம் வாழும் காலங்களில் ஆன்மா மேலே நம்பிக்கை இல்லைன்னா கூட கவலையே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஏஜ், இப்போலாம் நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்காரங்க கூட எனக்கெல்லாம் நம்பிக்கை கிடையாதுங்க ஆன்மாங்க, செத்தமா வாழ்ந்தமா, மன்னிக்கணும், பிறந்தமா வாழ்ந்தமா இறந்தமா முடிஞ்சிச்சு சார். அதோட நம்மளை அப்புறம் எரிக்கிறாங்களா புதைக்கிறாங்களா அதை பற்றி இல்லை, வாழும் வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி. நல்லா வாழ்ந்துட்டு போகணுன்னாக்கா அவங்க வாழும் வாழ்க்கை முறையே வேறு மாதிரி தான் வாழுது. அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. அந்த வாழுங்காலங்களில் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ அதை பற்றி ஒன்றுமே அவசியம் இல்லை. ஆனால் நம் குடும்பத்தை சார்ந்தவர்களை நாம் எப்படி வணங்கி வருகிறோம் இறப்புக்கு பின்? ஆம், நம் குடும்பத்தை சார்ந்தவர்கள் இறப்புக்கு பின் அவர்களை நாம் எப்படி வணங்கி வருகிறோம்? அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரண காரியங்கள் செய்கிறோமா?
பரிகார முறைகளை ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமா, இதெல்லாம் ஒரு இருக்குது. ஏன்னா கிரக நிலைகளை நல்ல நிலைகளை இருந்தாலும் நாம் மூதாதையர்களுக்கு முதல்ல வழிபாடு, அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமாங்கிற ஒரு நிலைப்பாடு. அதுக்கு அடுத்த லெவல்னு எடுத்துக்கிட்டா நம் குலதெய்வத்தை வழிபட்டு வர்றோமா, இது ஒன்று. குலதெய்வம்ங்கிறது இதையும் வழிபட்டு வர்றோமா, அந்த குலதெய்வம் நமக்கு உறுதுணையாக இருந்து நம்மளை வழி நடத்துதா அப்படிங்கிறதும் இருக்குது. இத்தனை பாயிண்ட்டுகளும் நமக்கு தேவை. இத்தனை நிலைப்பாடுகளும் ஒரு மனிதன் வர்றான் அப்படின்னாக்க, இப்போ மறுபடியும் சொல்கிறேன், பூர்வ புண்ணியம். அந்த பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் வந்து தான் ஜாதகத்தின் அமைப்பு இருக்கணும். ஜாதகத்தின் அமைப்பு இருந்தும் நம்மளுடைய குடும்பத்தை சேர்ந்த அன்புக்குரிய முன்னோ, அதாவது தாத்தா பாட்டி அப்பா அம்மா உறவினர் யாராக இருந்தாலும் சரி, அதாவது நம் உறவுகள், நம்மேல் பாசம் வச்சிருக்கிற உறவுகள், இவங்க இறந்துருந்தா அவங்களுக்கு செய்ய வேண்டியது செய்கிறோமா, வீட்டில் வச்சு வழிபட்டு வர்றோமா. அதுக்கு அடுத்தது வந்து குலதெய்வத்தை வழிபட்டு வருகிறோமா. இத்தனை குலதெய்வத்தையும் இதையும், அதாவது முன்னோர்களையும் வழிபடும் பொழுதும் குலதெய்வத்தையும் வழிபடும் பொழுதும் நம் விருப்ப தெய்வம் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். நம் வீட்டில் வணங்குறது விருப்ப தெய்வம் தான், நம் விரும்பி கும்பிடுற தெய்வம் அது விருப்ப தெய்வம். அந்த தெய்வங்களும் அப்போ தான் வேலை செய்யும். கோவில் குளங்களுக்கு போனோமா, பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணும்போது கொள்ளும்போது அந்த இது நடக்கும், அது நமக்கு நன்மை நடக்கும் வேண்டுதல் செய்யும்போது. அப்புறம் தெய்வம் துணையும் நமக்கு இருக்கும். இத்தனை பாயிண்ட்டுகளுமே இருந்தால் நமக்கு நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. அதுக்கு முன்னாலே இன்னொன்று சொல்லியிருக்கிறேன் அடிக்கடி, நம் வாழுங்காலங்களில் நாம் பேசக்கூடிய பேச்சு, நாம் செய்யக்கூடிய செய்கைகள், சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள், இதனால மற்றவங்க மனசு நோகாதபடி பார்த்துக்கணும். இது எந்த கான்செப்ட் இல்லைனாக்கா, இந்த நிலையில எவன் ஒருத்தன் வாழ்றானா அவன் இத்தனையுமே கடைபிடிச்சி வாழ்வான் வாழ்வாங்க. கடவுளுங்கிற ஒரு இறைசக்தி மேலே நம்பிக்கையோடு இருப்பாங்க. அப்பங்கும்போது அந்த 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 நிலைப்பாட்டுக்குள்ளே நம்மளை ஆட்படுத்தி நம்ம வாழ்க்கை நிலை போய்கிட்டு இருக்கும்போது, சரி ஆன்மாக்களோட தொடர்பு கொண்டு பேசலாமே அப்படின்னு நீங்கள் முயற்சி செய்தால், இப்போ பழனி சார் மட்டும் இல்லை, இதை கேட்டுக்கிட்டு இருக்க யாராக இருந்தாலும் அப்படிங்கிற ம நிலைப்பாட்டுக்குள்ளே ஒரு நிலைப்படுத்தி பக்தியோட இறை இறை ஆசியோட நம்ம வேண்டி வணங்கி அழைக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னால் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் எப்படி வாழ்கிறோன்றது, இது முன்ன சொன்ன மாதிரி இந்த சொல் செயல் சிந்தனையை சொல்லலை, நம் பழக்க வழக்கங்கள், ஒழுக்கம், இதில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதுவும் ஒரு கான்செப்ட் இருக்குது. ஏன்னா இத்தனையுமே நான் புட்டு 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 சொல்லிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இது மறைபொருள் இல்லை. இதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னாக்கா, ஓ இப்படி இருக்கிறவன் தான் பண்ண முடியுமா, நம்ம இப்படி தானே இருக்கிறோம், ஒரு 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 ஆக ஆக அப்படி தானே இருக்கிறோம் அப்படின்ட்டு யாராச்சும் முயற்சி பண்ணும்போது தோல்வியை சந்திச்சுட்டு அதுக்கான பாதிப்பை சந்திச்சா, சார் நீங்கள் சொன்ன மாதிரி தானே சார் நானும் இருந்தேன் செஞ்சேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரி பாதிப்பு இருக்குது சார், ராத்திரி ஏன்னா கதவை தட்டுது, என் தூக்கத்தில் என்னமோ டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது, ஏதோ அமுக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் இந்த குழு பொறுப்பு இல்லை.
அதனால் ஒரு சிறந்த நல்ல ஒரு மீடியம் அவர்களை சந்திக்க வேண்டும், ஆலோசனை பெற வேண்டும். அவங்க உங்களை இன்டர்வியூ பண்ணுவாங்க, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். இத்தனை விஷயத்தையும் கேட்டுட்டு அப்புறமேட்டு அந்த மீடியம் தன்னுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணுவாங்க. அவங்க சொல்லுவாங்க இவங்களுக்கு தகுதி இருக்குது, இந்த காலகட்டத்தில் இப்படி கொடு அப்படின்னு. நாளும் சொல்லுவாங்க, இன்னும் ஆறு மாதம் போட்டும், மூணு மாதம் போட்டும், ஒரு வருஷம் போட்டும்னு. அப்போ ஏன் என்ற ஒரு கேள்வியை நாங்கள் வைக்கும்போது வந்து இந்த நிலைப்பாட்டுக்குள்ளே இவன் தகுதி அடையவில்லை, இந்த காலகட்டத்தில் இவனுடைய கிரக நிலைகள் வந்து கொஞ்சம் இப்படி இருக்குது, இல்லைன்னா இவனுடைய ஒழுக்கம் சரியில்லை, இவனுடைய ஒரு சில வழிமுறைகள் சரியில்லாமல் இருக்குது, எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அப்பங்கும்போது அதை நாங்கள் ஓப்பனாக சொல்ல மாட்டோம். ஓப்பனாக சொல்லாமல் மறைபொருளாக சொல்லுவோம் நாங்கள். நீங்கள் ஒரு ஆறு மாதம் கழிச்சிட்டு வாங்க கண்ணா, இப்படி இப்படி கொஞ்சம் நடந்துட்டு வாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. அப்போ அத்தையும் தாண்டி மூணு மாதம் ஆறு மாதம் கழித்து மறுபடியும் எங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னா அதுக்கு அடுத்து எங்களுடைய வழிகாட்டியின் அனுமதியின் பிரகாரம் உங்களுக்கு ஆன்ம உலக தொடர்பை சொல்லிக் கொடுப்போம். இதுதான் நாளைக்கு நாங்கள் செய்ய போகிறது. நாளை என்பது என்னென்னா, இதுக்குன்னு தனி ஆஃபீஸ் வரப்போகுது. அங்கே உட்காந்து விருப்பப்பட்டவர்களுக்கு பக்காவாக ரெடி பண்ணி பக்காவாக ஒரு மீடியத்தை உருவாக்குவோம். அப்படி உருவாக்கும் பட்சத்தில் அந்த தமிழகமே திரும்பி பார்க்கும். யாரை? அந்த மீடியங்களை. அப்போது ஆல் இந்தியாவே வந்து தமிழகத்தில் இந்த மாதிரி மீடியங்கள் இருக்கிறானுங்கடா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும். அவங்க பார்த்தா கலக்கிறானுங்க கலக்கிறாங்க, நுனி விரலில் வச்சிருக்கிறானுங்கடா, டக்கு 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 டக்குன்னு அடிக்கிறானுங்கடான்னு. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட பேசியிருக்கிறாங்க, இறைசக்தி எங்களுக்கு துணையாக இருந்து இப்படியெல்லாம் பேசுகிறோம் போகிறோம் வர்றோம்னு. ஏன் வெளியில் வர முடிய மாட்டேங்குது, அவங்களால வராமல் இருக்கிறாங்க? ஏனென்றால் அது என்னன்னே எனக்கே புரியல. ஏன் சார்னா எவன் சார் நம்புகிறான், எவன் சார் போகிறான்னு மனம் உடஞ்சி அவங்க பாட்டு அவங்க வட்டத்துக்குள்ளே அவங்க வாழ்ந்துக்கிட்டே போய்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் பிரமிக்கிற அளவுக்கு ஏன் கொண்டு வர முடியாது? இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்து இந்த அமானுஷ்ய ஆய்வு மையம் குழு ஆரம்பித்து ஒன்றரை மாதம். எனக்கு தெரியும் எங்கெங்கேருந்து ஃபோன் வருது போகுது எல்லாம் தெரியும். இன்றைக்கி பேசப்படும் அளவுக்கு வந்திருக்குது இது எனக்கு தெரியும். நண்பர்கள் யாரும் சொல்லலை. வரக்கூடிய ஃபோன்களில் இருந்தும் வரக்கூடிய மெசேஜ் தனிப்பட்டதிலிருந்தும் நண்பர்களோட கலந்துரையாடல்களிலிருந்தும் இது ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு ஒன்றரை மாதத்தில். மற்றவங்கெல்லாம் எதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும், அதை போய் சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கும் தெரியும் எந்த நம்ம நிலைப்பாட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு. ஆனால் நாங்கள் ஆரம்பித்தது வந்து வேற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே உங்களை உருவாக்கி விட வேண்டும், சாதனையாளர்களாக வர வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய மையத்தோட விருப்பம். அதனால் பழனி கேட்டதுக்கு நான் எவ்வளோ பேசுகிறேன்ட்டு நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். எதிர்காலத்தில் சிறந்த மீடியங்களை உருவாக்கக்கூடிய நிலையில் இருக்குது. அதில் நீங்களும் இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இது நம்ம கையில் எதுவும் இல்லை. நம்மைக்கு மேலே நம்ம இயக்கி கொண்டிருக்கிற இறைசக்தி இறை சக்தியின் கட்டளையாக இருந்தால் எதுவும் நடக்கும். நன்றி நன்றி.